இரநூத்தி நாற்பத்தி மூணு சீட்டில் இரநூத்தி ரெண்டு சீட்டு பிஜேபி கூட்டணி ஜெயிக்குது அப்படின்னா இந்த ரிசல்ட் வந்து பேய் ரிசல்ட், கொஞ்சம் நெஞ்சம் அடி கிடையாது. எதை எதிர்க்கணும் எதை செய்யணும் அப்படின்றது காங்கிரஸ் கட்சி அதிகமாக பேசப்பட்ட ஒரு குரல் இந்த ஓட்டு திருட்டு அது இது அது வந்து மக்கள் மன்றத்தில் கொஞ்சம் கூட எடுபடாமல் போச்சு. பீகாரை வந்து கிராக் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இந்த ரிசல்ட்டை வந்து எந்த ஒரு போல்ஸ்டருமே இப்படி ஒரு வெற்றி வரும்ன்றது சொல்லலை. இந்த மாதிரி நூறு நூற்றி ஒரு சீட்டில் நிற்கும் போது தொண்ணூறு சீட்டு ஜெயிப்பாங்க, நூற்றி ஒரு சீட்டில் ஜெயிக்கும்போது எண்பத்தி ரெண்டு சீட்டு ஜெயிப்பாங்க பிஜேபின்னு யாருமே சொல்லலை.
ம்.
நீங்கள் என்னைக்கு வந்து ஆர்ஜேடியை வந்து நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி ஐம்பது சீட்டுக்குள்ளே நீங்கள் நிறுத்துனீங்களோ அப்போவே நீங்கள் வந்து தோல்வி ஒத்துக்கணும். காங்கிரஸும் ஆர்ஜேடியோட அந்த அணுகுமுறை அதில் வந்து ஒரு நிறைய விஷயங்கள் சொதப்பிருக்காங்க. பன்னிரெண்டு தொகுதியில் போட்டி வேட்பாளர்களுக்குள்ளேயே பிரச்சனை. அது இல்லாமல் இன்னொரு எட்டு தொகுதியில் வந்து உள்ளடி வேலை பார்த்துருக்காங்க. தேஜஸ்வி யாதவ் ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டு இல்லை ஒரு எழுபதாயிரம் ஓட்டுன்னு ஜெயிக்கணும். அந்த முதல்வர் வேட்பாளருக்கு வந்து பின்னடைவு வருதுன்னா தலித்ஸ் மகா தலித்ஸ்ன்றது அது பெரிய பட்டியலின மக்கள், அதை வந்து இவங்க வந்து சரியா இன்னும் கையாளல.
அதை பாஜக சரியா கையாளுறாங்களா?
உதாரணத்துக்கு பாஜக பிரமாதமாக கையாண்டிருக்கு. மத ரீதியாக கட்சியை பார்ப்பது, மத ரீதியாக வாக்கு செலுத்து ஃபர்ஸ்ட் இதுலேருந்து வெளியில் வரும். ஏன்னா காங்கிரஸ் கட்சி அவங்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு இல்லை. தலித் வாக்குகள் அவங்களுக்கு இன்னும் இருக்குன்னு நம்புறாங்க, ஆனால் கிடையாது. தேர்தலுக்கு முன்னாடி பத்தாயிரம் ரூபாய் பணம் அக்கௌண்ட்டில், கிட்டத்தட்ட இந்த பத்தாயிரம் ரூபாய் என்பது டோக்கன் அட்வான்ஸ். என் நினைவு சரியா இருக்கும்னா அறுபது லட்சத்துலேருந்து எழுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு வண்டி அது போயிருக்குன்றாங்க. காங்கிரஸ் வீட்டில் நெருப்பு பற்றி எரியுது. நீங்கள் என்னடானா வந்துட்டு இன்னமும் தேர்தல் ஆணையம் அவங்க இவங்க அவங்க சரியா செய்யல, இது வந்து இந்துத்துவாவோட கொள்கை, இதெல்லாம் எதிர்க்கிறேன், இந்த அரசியல்லாம் இனிமேல் எடுபடாது.
வணக்கம் சார்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
Bihar election results கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துருச்சு. இந்த வெற்றிக்கு முக்கியமான காரணமாக நீங்கள் எதை பார்க்குறீங்க சார்?
ஒவ்வொரு தேர்தலையும் வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து இந்த தேர்தலை வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக கையாளுது. இந்த தேர்தலில் வெற்றி தோல்வி தாண்டி நம்ம தோற்றுருவோம், நம்ம தோற்றுறக்கூடாது அப்படின்ற அந்த மனநிலையில் அவங்க வேலை செய்கிறாங்க. மூத்த பத்திரிகையாளர் மணி அண்ணன் ஒன்று சொல்வார், எதிரில் இருக்கவங்களுக்கு காங்கிரஸ் கட்சி ஆகட்டும் இல்லை மற்ற இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எதுவாக இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி முதல்ல கொடுக்கக்கூடியது வந்து தோல்வி மனப்பான்மையை ஃபஸ்ட்டு பரிசாக கொடுத்துட்றது. ஃபஸ்ட்டு அந்த மனப்பான்மையை பரிசாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட கூட்டணி விவகாரங்களை சரி செய்கிறாங்க.
ம்
உதாரணத்துக்கு வந்து எல்ஜேபி சிராக் பாஸ்வான் வந்து நிறைய பிரச்சனைகள் இருந்தது, பாரதிய ஜனதா கட்சியோட கருத்து வேறுபாடு இருந்தது. நிதிஷ்குமார் அவர்கள் கவர்மெண்ட்டை வந்து இந்த கவர்மெண்ட்டு சரியில்லை, இது வந்து ஒரு மாதிரி மோசமான ஆட்சியாக இருக்குது, ஒரு சில சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்குது, எனக்கு பிடிக்கலன்னு வெளிப்படையாக பேசிட்டு அவர் வந்து இந்திய கூட்டணிக்கு வந்து வரா மாதிரி ஒரு பேச்சுவார்த்தையெல்லாம் இருந்தது.
ம்
அப்பொழுது வந்து அந்த பண்ணையார்த்தனம், மேம்போக்கான ஒரு சிந்தனை, கொஞ்சம் இறங்கி கீழே போய் அரசியல் பண்ணுறாரு அந்த தன்மையினால் அவர் வந்து இந்த கூட்டணிக்கு வரல. அதே மாதிரி கொஞ்சம் காங்கிரஸ் வந்து கொஞ்சம் காங்கிரஸோ இல்லை தேஜஸ்வி, அதாவது ஆர்ஜேடி லல்லு அவர்களோட ராஷ்ட்ரிய ஜனதா தள் கொஞ்சம் வந்து மேபி அசாதுதீன் ஒவைசி கிட்ட பேசி கீசி ஐஏஎம்எம் நீங்கள் வந்து ஒவ்வொரு வாட்டியும் தேர்தல் நிற்கிறீங்க, சிறுபான்மையினர் வாக்குகளை பிரித்து பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கிறதுக்கு நீங்கள் வந்து வழிவகை செய்கிறீங்க.
ம்
கடந்த தேர்தலையும் அது ஆச்சு, இந்த தேர்தலையும் அது ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேசியிருந்தா கூட மேபி அங்கே வந்து ஒரு ஒரு சீமாஞ்சல் ஏரியா அந்த மாதிரி ஏரியாலையுமே வந்து ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து முப்பது சட்டமன்ற தொகுதிகளில் வந்துட்டு உங்களுக்கு வந்து அதிகப்படியான சிறுபான்மையினர் இருக்காங்க, இஸ்லாமியர் இருக்காங்க. எஸ்ஐஆரை எதிர்க்கிற இதே நேரத்தில் எதை எதிர்க்கணும் எதை செய்யணும் அப்படின்னு இருக்கு. எஸ்ஐஆர் வந்து இப்போ இன்றைக்கி கூட்டி கழிச்சு பார்க்கும்போது காங்கிரஸ் கட்சி அதிகமாக பேசப்பட்ட ஒரு பொருள் இந்த ஓட்டு திருட்டு அது இது அது வந்து மக்கள் மன்றத்தில் கொஞ்சம் கூட எடுபடாமல் போயிடுச்சு.
ம்.
அதே ஓட்சோர் இந்த ரிசல்ட் வந்து பேய் ரிசல்ட், இது இது வந்து பேயடி, கொஞ்சம் நெஞ்சம் அடி கிடையாது.
ஓட்சோரி.
அதாவதுங்க நீங்கள் என்ன பிரச்சாரத்தை வைக்கிறீங்க மக்கள் மன்றத்தில்ன்றது ரொம்ப முக்கியம்.
ம்.
அவங்க வந்து வளர்ச்சி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விஷயத்தை வந்து கட்டமைக்கிறாங்க, ஹிந்துத்துவான்றாங்க, எதையோ ஒன்று சொல்கிறாங்க, அது ஓரளவுக்கு வேலை செய்யுது. நீங்கள் கட்டமைக்கக்கூடியது வந்து மக்கள்கிட்ட சரியாக சென்றடையலை. அப்போது என்ன பண்ணணும்னா இதுக்கு மேலே வந்து உங்களோட அந்த கேம்பெயின் ப்ரொசீஜர் ஸ்டைலை மாற்றணும் ஃபஸ்ட்டு. இது ஃபஸ்ட்டு தேர்தல் தோல்வியில் ஏதோ பீகாரில் இப்போ தான் தோற்ற மாதிரி கிடையாது.
ம்.
நான் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி கூட பேசும் போதெல்லாம் வந்து ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி பேசுவது போல் நான் சொல்லவில்லை. நான் வந்து பீகாரில் ஒரு சில தப்பு நடக்குது தப்பு நடக்குது எனக்கு வந்து எனக்கு வரக்கூடிய செய்திகள் வந்து ஒரு மாதிரி டஃப்பாக போகுது, சரியில்லை அப்படின்ற மாதிரி ஒரு நண்பர்கள் அங்கே இருக்கவங்க சொல்கிறாங்க.
ம்.
பத்திரிகையாளர்களுக்கு ஒரு சில நேரத்தில் வந்து அந்த அணுகுமுறை இருக்குது பாருங்கள், அந்த காங்கிரஸும் ஆர்ஜேடியோட அந்த அணுகுமுறை அதில் வந்து ஒரு நிறைய விஷயங்கள் சொதப்பியிருக்காங்க. உதாரணத்துக்கு வந்து ஒரு பன்னிரெண்டு தொகுதியில் வந்து ஒரே கட்சியை சார்ந்தவர்கள், அதாவது ஒரே கூட்டணி இருக்கவங்க போட்டி போடுறது. ஒரு தொகுதியில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு சுயேட்சை வேட்பாளர் வந்து போன வாட்டி காங்கிரஸ்காரர் நிறைய ஓட்டு வாங்குறாரு, வாரிசு அரசியலில் வருது. அவர் நாற்பதாயிரம் ஓட்டு வாங்கினோன்னு சுயேட்சையாக வாங்கினோன்னு என்ன பண்ணுறாங்க, அந்த தொகுதியில் வந்து அவருக்கு வந்து சீட்டு கொடுக்குறாங்க. அவரை வேட்பாளர் போட்டோன்னா சிபிஐ என்ன பண்ணுறாங்க, அவங்க ஒரு மூணு இடத்துல வந்து போட்டி வேட்பாளர் போகிறாங்க.
ம்.
அப்புறம் அதேமாதிரி காங்கிரஸ் ஒரு சில இடத்துல போட்டி வேட்பாளர் போட்டோன்னா ஆர்ஜேடி போட்டி வேட்பாளர் போட்டு, இப்படி போட்டி வேட்பாளர் போட்டு போட்டு பன்னிரெண்டு தொகுதியில் போட்டி வேட்பாளர்களுக்குள்ளேயே பிரச்சனை.
ம்.
அது இல்லாமல் இன்னொரு எட்டு தொகுதியில் வந்து உள்ளடி வேலை பார்த்துருக்காங்க, அதாவது போட்டி வேட்பாளர் அல்ல, பட் ஆனால் வேலை செய்யலை.
ம்.
இதெல்லாம் எந்த பேக்ரவுண்டில் நடக்குதுன்னா, போன வாட்டி தேர்தலுக்கும் இந்த வாட்டி தேர்தலுக்கும் இந்திய கூட்டணிக்கும் பிஜேபி கூட்டணிக்கும் பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு தான் ஓட்டு வித்தியாசம். அதாவது கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரத்தி சில்லற ஓட்டில் தேஜஸ்வி யாதவ் வந்து முதலமைச்சர் ஆகிற வாய்ப்பு வந்து நழுவி போய் இந்த தேர்தலில் ஒரு எட்டாவது ரவுண்டு பதினாலாவது ரவுண்டு அந்த ரவுண்டுலலாம் பின்னுக்கு போகிறார்.
ம்.
தேஜஸ்வி யாதவ் வந்து பின்னாடி போகிறார்.
ம்.
அங்கே இருக்கக்கூடிய சதீஷ் அப்படின்ற பாஜக வேட்பாளர் வயதானவர், அவர் வந்து முன்னுக்கு மு முந்துறார். அப்போது உங்களோட முதல்வர் வேட்பாளர் அப்படின்றத அவரே வந்து அவர் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னா பொதுவாக என்ன இருக்கணும்னா, பொது அறிவில் ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டு இல்லை ஒரு எழுபதாயிரம் ஓட்டுன்னு ஜெயிக்கணும். அந்த முதல்வர் வேட்பாளருக்கு வந்து பின்னடைவு வருதுன்னா அப்போது உங்களோட கூட்டணியிலையும் சரி, நீங்கள் பிரச்சாரம் பண்ண விதத்துலேயும் சரி, எல்லாத்துலேயுமே பிழை இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம்.
ம்.
எல்லாத்தையுமே பொத்தாம் பொதுவாக வந்து மிஷின் மேலே போயிட்டு சொல்கிறதோ இல்லை வாக்காளர்கள் நீக்கிறதோ சொல்கிற அந்த பிரச்சாரம் இருக்கும், இல்லை அது உண்மை உண்மையாக கூட இருக்கலாங்க. பட் ஆனால் இப்படி தோக்குறதுன்றது அவங்கள வந்து பரிசீலனை பண்ணணும். அதாவது இப்போ வந்து ஒரு ஒரு பத்து சீட்டில் ஆட்சி போகுது, பதினஞ்சு சீட்டில் ஆட்சி போகுது அப்படின்னா வந்து ஓகே, இந்த காரணங்களால் போகுதுன்னு முடிவு பண்ணலாம்.
பிரச்சனை இல்லை. ஒர்க் ஓரளவு நல்லா இருந்திருக்கும்.
பட் இந்த மாதிரி வந்து ஒரு இரநூத்தி நாற்பத்தி மூணு சீட்டில் இரநூத்தி ரெண்டு சீட்டு பிஜேபி கூட்டணி ஜெயிக்குது அப்படின்னா அப்போ உங்களோட அந்த அரசியல் போக்குலேயும் உங்களோட அரசியல் பார்வையிலையும் உங்களோட பிரச்சாரம் இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் கம்ப்ளீட்டாக மாற்றி அமைக்கணும்.
ம்.
அவங்களுக்கு வந்து இது வந்து இந்துத்துவா இந்துத்துவான்னு அவங்க பேசுகிறாங்கன்னா நீங்கள் அதை பேசவே கூடாது. ஆமாம், அவங்க பண்ணுறது இந்துத்துவானா பண்ணின்னு போட்டோம், உங்களுக்கு முடிஞ்சால் நீங்களும் இந்துத்துவா பண்ணுங்கள், இல்லைன்னா இப்படி தான் தோப்பீங்க. இதுதான் உங்களுக்கு பீகார் மக்கள் காட்டியிருக்காங்க. அதாவது மண்டல அரசியல், மந்திர அரசியல்னு ரெண்டு இருக்குங்க. மண்டல அரசியல்ன்றது அந்த ஓபிசியோட போலரைசேஷன் வச்சு ஒடுக்கப்பட்டவர்கள் கீழே இருக்கவங்களாம் மேலே வரணும்னு சொல்லக்கூடிய பண்ண அரசியல்.
ம்.
அது லாலு பிரசாத் அவர்கள் ஒரு காலத்தில் ஜெயலலிதா, அதற்கு முன்னாடி கலைஞர் கருணாநிதி, அப்புறம் லாலு பிரசாத் யாதவ் வந்து அந்த சைடில் உத்தரப்பிரதேஷில் வந்து முலாயம் சிங் யாதவ்லாம் பண்ணாங்க. அப்போ அவங்களோட அந்த பீரியடில் வந்து மண்டல் கமிஷன் வந்த உடனே அன்னைக்கு அதை ஃபாலோ பண்ணி பண்ணதுன்றது அன்னைக்கு இருந்தது.
ம்.
அப்போ அந்த பேட்டர்ன் போயிட்டு இன்றைக்கி வந்து மந்திர அரசியல்னு வருது. அப்போ அந்த மந்திர அரசியலை வந்து வியூகத்தை உடைக்க முடியாதுன்னெலாம் கிடையாது. எந்த ஒரு வியூகத்தையும் வந்து நீங்கள் கரெக்டாக தேர்தல் நேரத்தில் பிரச்சாரம் பண்ணி அறுவடை செய்யுங்கன்னா உடைக்க முடியும்.
ம்.
ஆனால் இவர்களுக்கு அந்த அதை தாண்டி எப்படி அரசியல் செய்வது என்று தெரியவில்லை.
ஓ, சிராக் பாஸ்வான் வந்து இந்த பக்கம் வராமல் அந்த பக்கம் போனது தான் வந்து அங்கே ஒரு வெற்றிக்கு ஒரு மிக முக்கியமான காரணமாக அமைஞ்சதாக பார்க்க முடியுது. ஏன்னா ஒட்டுமொத்தமாக ஒரு பல்காக வந்து தலித் ஓட்ஸ் வந்து அந்த பக்கம் போயிடுச்சு. இப்போ இங்கே காங்கிரஸ் கூட அவங்க பேச்சுவார்த்தையிலையுமே கூட காங்கிரஸ் இன்னும் கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணி அவங்கள தங்கள் பக்கம் வச்சிருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது.
இல்லை,
பேச்சுவார்த்தையில் எப்படி சொல்கிறாங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் சீட்ஸோ என்னமோ தான் அவங்க கேட்டதாகவும் காங்கிரஸ் வந்து அந்த டுவெண்ட்டி ஃபைவ்க்குமே நோ சொல்லிட்டாங்க. இவங்க வந்து அங்கே டுவெண்ட்டி ஃபைவ் கேட்டு என்டிஏ தரப்பில் டுவெண்ட்டி எயிட் கொடுத்தாங்க. கேட்கறத விட அதிகமாக கொடுக்கறது ஒரு கூட்டணி. இந்த கூட்டணியில் ஒரு இன்க்ளூசிவாக யோசிக்காம ஏன் ஏன் கேட்குற தொகுதி கூட கொடுக்காம ஏன் இப்படி பண்ணிட்டாங்க, தேவையில்லாத லாஸ் தானே அப்படின்னு.
இந்த இந்த சிந்தனை எங்கேருந்து வருதுன்னா, காங்கிரஸ் கட்சிக்கு வந்து சிறுபான்மையினரோட வாக்குகள் இருக்குது, காங்கிரஸ் கட்சிக்கு வந்து தலித்கள் வந்து இன்னமும் கொண்டு வரோம், எனக்கே ஓட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லைங்களா, அது வந்து இல்லை.
ஓகே, நான் ஏன் அந்த கூட்டணி கட்சி மூலமாக எனக்கு கொண்டு வரணும், எனக்கு ஏற்கனவே இருக்குங்கிற நினைப்பு.
உண்மை அங்கே தான் வருது. இப்போது இது வந்து எல்ஜேபி உங்களுக்கு கூட வந்திருந்தால் உங்களுக்கு பீகாரை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து பீகாரை வந்து கிராக் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இந்த ரிசல்ட்டை வந்து எந்த ஒரு போல்ஸ்டருமே இல்லை எந்த ஒரு பத்திரிகையாளருமே எந்த ஒரு வியூக வகுப்பாளருமே இப்படி ஒரு வெற்றி வரும்ன்றது சொல்லலை. பிஜேபி ஜெயிக்கும்னு சொன்னாங்க.
ம்.
பிஜேபி ஜெயிக்கணுங்கிற சொன்னது சொல்லிட்டு என்ன சொன்னாங்கன்னா, தனிப்பெரும் கட்சியாக திருப்பி ஆர்ஜேடி தான் வரும், ஆனால் ஜனதாதளோ பிஜேபியோ அதை விட வாக்கு கம்மிக்கை வரும், பட் கூட்டணின்னு வரும்பொழுது கூட்டணி பலத்தில் ஜெயிச்சு அவங்க ஆட்சி அமைப்பாங்கன்னு தான் சொன்னாங்க.
ஓகே.
இந்த மாதிரி நூறு நூற்றி ஒரு சீட்டில் நிற்கும்போது தொண்ணூறு சீட்டு ஜெயிப்பாங்க, நூற்றி ஒரு சீட்டில் ஜெயிக்கும்போது எண்பத்தி ரெண்டு சீட்டு ஜெயிப்பாங்க ஜனதாதளம் பிஜேபின்னு யாருமே சொல்லலை.
ம்.
உதாரணத்துக்கு நீங்கள் சிராக் பாஸ்வான் எடுத்தீங்கன்னாவே ஸ்ட்ரைக் ரேட்டு பார்த்தீங்கன்னா எண்பது எண்பத்தஞ்சு சதவீதம் எண்பத்தி எட்டு வரலும் போகுது. அதாவது போட்டியே கிடையாது. ஒரு சைடு வந்து அறுபது சீட்டு கிட்டத்தட்ட வாங்கிக்கிறீங்க, போன வாட்டியே வாங்கினீங்க, நின்னீங்க, பதினேழோ பத்தொம்போதோ ஜெயிச்சாங்க.
ஓகே.
இந்த வாட்டியே நின்னீங்க, இப்போ பார்க்குற வரலாம் அஞ்சு ஆறில் தான் காங்கிரஸ் நொண்டுது, பத்து தாண்டலை.
ம்.
அப்போது ஒவ்வொரு வாட்டியும் போய் சீட்டை அதிகமாக கேட்கறது, அந்த சீட்டை வாங்கிட்டு தோக்குறது. நீங்கள் என்னைக்கு வந்து ஆர்ஜேடியை வந்து நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி ஐம்பது சீட்டுக்குள்ளே நீங்கள் நிறுத்தினீங்களோ அப்போவே நீங்கள் வந்து தோல்வியை ஒத்துக்குனீங்க. ஏன்னா அந்த ஊரில் அந்த மண்ணில் ஆர்ஜேடிக்கு தான் முகம், காங்கிரஸ் என்பது கூட கூட்டணி கட்சி.
ஓகே. ஓகே. ம். ம்.
உங்களுக்கு முதல்வர் வேட்பாளர் இல்லை, உங்களுக்கு அங்கே அரசியல் செய்து ஒரு ஊழலை வெளியே கொண்டு வர்றதோ இல்லை தெரு தெருவாக போய் பிரச்சாரம் பண்ணுற அந்த எண்ணிக்கை இல்லை. உங்ககிட்ட இருந்த ஒரே துருப்பு சுட்டு ராகுல் காந்தி. அந்த ஐயா ராகுல் காந்தியுமே என்ன தப்பு பண்ணிட்டாருன்னா, போன வாட்டி தேர்தலில் பிரச்சாரம் பண்ண மாதிரி இந்த வாட்டி சரியாக பண்ணலை. ஒரு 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 பதினஞ்சு தொகுதி பன்னெண்டு தொகுதியில் பிரச்சனை இருக்கணும் போது ஒரு தலைமை பண்பில் இருக்கிறவங்க எப்படி அதை விடுவீங்க நீங்கள்? ராகுல் காந்தி என்ன பண்ணியிருக்கணும்? சரி, தேஜஸ்விக்கு வயசு கம்மி, வந்துட்டு இந்த ஃப்ரெண்ட்லி கண்டெஸ்ட்லாம் வேணாம், ஒவ்வொரு சீட்டும் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பர்செப்ஷன் தானே. ஒவ்வொரு இடத்துல நீங்கள் ஒரு தொகுதியில் ஒரு இப்போ வெற்றி பெறுறீங்க. இப்போ பொறுத்தா கிஷன் கவுஞ்சி இருக்குது, அதில் வந்து அதிகமான இஸ்லாமியர்கள். இப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டாயிரம் ஓட்டு காங்கிரஸ் கட்சி வாங்குறது, அதுக்கப்புறம் ஐம்பதாயிரம் ஓட்டு வாங்குறாங்க, அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்துட்டு முப்பத்தி ஐயாயிரம் ஓட்டு வாங்குறாங்க. இப்போ சுயேட்சையாக மற்ற யார் போட்டாலுமே ஜன்சூரஜ் நிறுத்தினாலுமே ரெண்டாயிரம் மூணாயிரம் ஓட்டு பிரிஞ்சு போனாலும் அங்கே மார்ஜினில் ஜெயிக்கிறாங்க.
ம்.
அப்போது ஒரு சில சீட்டு உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக ஜெயிப்பீங்கன்னு, பட் ஒரு சில சீட்லலாம் வந்து இவங்க இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி வேலை செய்யணும். உதாரணத்துக்கு பீகாரை பொறுத்தவரையிலும் தலித்ஸ் மகா தலித்ஸ்ன்றது அது பெரிய பட்டியலின மக்கள் சமூகம் இருக்குது. அப்போ அந்த பட்டியலின மக்கள்னு வரும்போது அந்த சாதி ரீதியான அந்த அடிப்படை இருக்குது பாருங்கள், அதை வந்து இவங்க வந்து சரியாக இன்னும் கையாளலை.
ஆனா பாஜக சரியா கையாளுறாங்களா?
உதாரணத்துக்கு பாஜக பிரமாதமாக கையாண்டிருக்காங்க.
ஓகே.
இப்போ குர்மி மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க, குஷ்வாஸ் எப்படி ஓட்டு போடுவாங்க, பஸ்வான்ஸ் எப்படி ஓட்டு போடுவாங்க, தலித் மக்கள் வந்து அவங்கள கொண்டு வர்றதுக்கு சிராக் பாஸ்வான் அந்த மாதிரி வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மச்சி மாஞ்சி வந்திருக்கிறார், ஒரு ஒரு சிறுபான்மையினர் வாக்குகளை கொண்டு வர்றாரு.
ம்.
இன்னொன்று அவங்களுக்கு வந்து இந்த நார்த் பீகார் எடுத்திங்கன்னா மேலே இருக்கக்கூடிய பீகார் வந்து உத்தரப்பிரதேசோட அந்த மாதிரியே பிஹேவ் பண்ணும். அதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபார்வர்டு காஸ்ட் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் வந்து ஒரு பத்து விழுக்காடு வாக்குகள் இருக்குது, அந்த வாக்குகளை கொட்டு கவனிச்சிருக்கிறாங்க.
ஓகே.
அப்போ தலித்துகள் வாக்குகள் ப்ளஸ் உங்களுக்கு வந்து மற்ற சாதியினர் ஓட்டுகள், ஓபிசி, அதேமாதிரி ஃபார்வர்ட் காஸ்ட்டு எல்லாத்துலேயுமே ஒரு பெரிய சங்கை எடுக்கும்போது தான் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ரிசல்ட் வரும்.
ஆ. ஓசி, அப்பர் காஸ்ட் எல்லாருமே. ஓகே. ம்.
அதாவது வாக்கு விகிதாச்சார அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு சதவீதம் தான் வித்தியாசம். யாருக்கும் யாருக்கும்னா இந்திய கூட்டணிக்கும் பாரதிய ஜனதா கூட்டணிக்கும் ஏழு டு எட்டு சதம் வித்தியாசம். ஒரு சில தொகுதியில் அந்த அஞ்சு பர்சன்ட் தான் வித்தியாசம். ஆனால் அஞ்சு பர்சன்ட்ன்றது ஓட்டில் கன்வெர்ட் ஆகும்போது, சீட்டாக கன்வெர்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே வராது. மத ரீதியாக கட்சியை பார்ப்பது, மத ரீதியாக வாக்கு செலுத்து ஃபஸ்ட்டு இதுலேருந்து வெளியில் வரும். ஃபஸ்ட்டு வெளியில் வர வேண்டியது காங்கிரஸ் கட்சி. ஏன்னா காங்கிரஸ் கட்சி அவங்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு இல்லை.
ம்.
ஃபஸ்ட்டு அடி அங்கே. ரெண்டாவது தலித் வாக்குகள் அவங்களுக்கு இன்னும் இருக்குன்னு நம்புகிறாங்க, ஆனால் கிடையாது.
இல்லை.
இன்னொன்று இங்கே என்ன ஆச்சுன்னா, ஆர்ஜேடியை பொறுத்தவரையில என்ன ஆச்சுன்னா, யாதவர்களுக்கு தான் முக்கியத்துவம், மற்றவர்களுக்கு முக்கியத்துவம் இல்லை அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஒரு பேசுபொருள் இருக்குது.
ம்.
அதை உடைப்பதற்கு அவங்க வேறு சில முயற்சிகள்லாம் செஞ்சாங்க. ஆனால் அடிப்படையில் யாதவர்கள் இந்த பக்கம் இருக்கிறதுனால மற்ற சமூகத்தினர்கள்லாம் என்ன ஆயிட்டாங்கன்னா அவங்க பாஜக பக்கம் போயிட்டாங்க.
ம்.
அப்போது கம்யூனிட்டி தலைவர்களாக நீங்கள் உருவாக்கணும். அது இது பீகாருக்கு சாதி ரீதியாக பொருந்தும். இது என்ன ஆயிருக்குன்னா எல்லாமே வந்து பாரதிய ஜனதா கட்சி சாதகமாக இருக்குது. இப்போ ஜனதாதளுக்கு வருவோம் நம்ம. இப்போ ஜனதாதளை பொறுத்தவரையில் என்ன ஆயிடுச்சுன்னா அவருக்கு வயசு அதிகமாகிடுச்சு. யாருக்கு? நிதிஷ்குமார். அவரால் சரியாக பிரச்சாரம் பண்ணல.
ம்.
பதினஞ்சு இருபது வருஷமாக அவர் ஆட்சி கட்டில் இருக்கிறாரு. ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. அப்போ எல்லாம் என்ன பேசு பொருள் எடுத்தாங்க, இல்லை என்ன ஒரு ஒரு பார்வை இருந்ததுன்னா, ஜனதாதள் இந்த வாட்டி போன வாட்டியை விட இன்னும் மோசமாக போகும், அதனால் வந்து ஆர்ஜேடிக்கு வந்து ஒரு ஒரு பலம் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு பொது அறிவு இருந்தது.
ம்.
என்ன ஆயிருக்குன்னா, இந்த பெண்கள் பாதுகாப்பு விஷயத்தில் பீகாரில் வழக்கமாக வந்து இந்த பாலியல் சீண்டல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு இந்த ரேப்பு, பலாத்காரம், இது மாதிரி பிரச்சனைகள், அதுக்கப்புறம் சாராய பிரச்சனைலாம் அது அதெல்லாம் அங்கே குறைஞ்சிருக்கு. அப்போ அதை பெண்கள் என்ன பார்க்குறாங்கன்னா, சட்டம் ஒழுங்குன்னு வரும்போது ஓரளவுக்கு ரொம்ப மோசம் இல்லை, முந்தைய காலத்தை விட இப்போ பரவாயில்ல.
இப்போ பரவாயில்ல.
அதாவது நல்ல ஒரு மாநிலமாக மாறல பீகார், முன்னாடி இருந்ததை விட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, அது ஒரு பார்வை.
முன்னாடிக்கு இப்போ பரவாயில்ல. ம்.
இரண்டாவது, அங்கே வந்து டாஸ்மாகோ மதுவாலையோ அரசு எடுத்து நடத்துவது கிடையாது. அங்கே வந்து அரசாங்கத்தோட கொள்கை என்பது மது விலக்கு இருக்குது.
ஓகே. ம்.
அப்போது அதை மீறி அங்கே வந்து சாராயம் இருக்கிறது, அதை மீறி வந்து கள்ளச்சந்தை இருக்கிறது, அது வேற. அப்போ நிதிஷ்குமாரை பொறுத்தவரையிலும் பெண்கள் பாதுகாப்பு சாராயத்துக்கு எதிரானவர் இவர். அதனால் சாராயத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்க, இல்லை இல்லை நிதிஷ் பாய் வந்து நல்லா பண்ணுறாரு அப்படின்னு. அது மாதிரி நார்த் பீகார் சவுத் பீகார் எடுத்தீங்கன்னா, நார்த் பீகாரில் இருக்க தலித்கள் வந்து பிஜேபி கிட்ட வாக்குகள் போட்டிருக்கிறாங்க, சவுத்தில் இருக்கக்கூடியவங்க டிவைடு ஆகுறாங்க.
ம்.
அப்போது உங்களுக்கு அறுவடை என்னும் போது அதை கரெக்டாக, அதாவது சமகாலத்தில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி என்பது இல்லை கம்யூனிஸ்ட் கட்சி என்பது இந்த சிறுபான்மையினர் ஓட்டையும் தலித் ஓட்டுகளையும் வந்து தங்கள் வசம் வைத்திருந்தவர்கள். அதில் வந்து பண்ணிட்டேன். இதில் ரொம்ப பாதிக்கப்பட்ட ஒரு நல்ல கட்சி, நல்ல இயக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிபிஐ எம்எல், மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட். அவங்க வந்து எப்படின்னா ரொம்ப கிரவுண்டட்.
ம்.
அதாவது அவர்களோட பிரச்சனை, மக்கள் பிரச்சனை என்ன ஏதோ, அதாவது உங்களுக்கு இந்த தீவிரவாத இயக்கங்கள், அதாவது அப்படி சொல்ல முடியாது, எக்ஸ்ட்ரமிஸ்ட் குரூப் என்று சொல்வார்கள். இந்த துப்பாக்கி ஏந்தி போராடுறதாகட்டும், காடுகளை பாதுகாக்கிறது, நிலங்களை மீட்கிறது, மக்களோட வே வேலை வாய்ப்புகள் பாதுகாப்பு அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ரொம்ப கிரவுண்டடாக இருந்த ஒரு கட்சி தான் சிபிஐ எம்எல். அந்த கட்சியுமே இந்த தேர்தலில் மிகப்பெரிய அடி வாங்கி கிட்டத்தட்ட போன வாட்டி கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து ஒரு ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு சீட்டில் வந்து அவங்க ரொம்ப கோல் வச்சு இருந்தாங்க.
ம்.
அந்த இடம்லாம் இன்னைக்கு காலியாகி அவங்களுமே மூணு சீட்டுலேருந்து நாலு சீட்டுக்குள்ளே சுருங்கியிருக்காங்க. இரநூத்தி ரெண்டு சீட்டு என்டிஏக்கும், மிச்சம் இருக்கக்கூடிய சீட்டுகள் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஆர்ஜேடிக்கும், காங்கிரஸ்க்கு ஒரு ஒரு நாலு அஞ்சு அது போலவும் மிச்சம் மற்ற உதிரி கட்சிகள்.
இந்தியாவுக்கு. ம்.
சிராக் பாஸ்வானை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா சிறப்பான ரீச் இந்த இந்த தேர்தலில் வந்து one of the best election அவங்களுக்கு ரொம்ப நாள் கழிச்சு.
ஓகே. ம்.
ஒரு ஒரு சிறுபான்மையினர், அது தலித்து மக்களை வைத்து அவர்களுக்கு உண்டான தேவைகளை வைத்து செய்யக்கூடிய ஒரு கட்சி, உயர் சாதியினருக்கு உண்டான அந்த மதவாதம் அந்த விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு கட்சி. அதுக்கப்புறம் நடுவில் வந்து செயல்திறன் மூலியமாக செயல்படக்கூடிய, அதாவது ஒரு ஒரு நல்ல ஆட்சி, ஒரு பிரச்சனை இல்லை. பத்தாவதுக்கு தேர்தலுக்கு முன்னாடி பத்தாயிரம் ரூபாய் பணம் அக்கௌண்ட்டில்,
ஒவ்வொரு ஓட்டுக்கும்.
அதை ஒரு ஒரு பெண்களுக்கு வந்து டார்கெட் பண்ணி போடுறாங்க.
ஓகே.
போட்டுட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து உங்களை வந்து சுய உதவி குழுவில் நீங்களும் ஒரு முதலீட்டாராக ஆகணும், நீங்களும் ஒரு வியாபாரியாக ஆகணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு இந்த கடன் நீங்கள் கட்டி நீங்கள் திருப்பி கடன் வாங்கிக்கலாம், இந்த கடனை கட்டிட்டீங்கன்னா மேபி ரெண்டு லட்ச ரூபா கூட நாங்கள் வந்து உங்களுக்கு முன்பணம் கொடுத்து உங்களை வந்து தொழில் பண்ணோம். அப்போது சும்மா வந்து வாக்குறுதி கிடையாது.
ம்.
வாக்குறுதிக்கும் சொல்லாமல் செஞ்சுட்டு அப்புறமா வாக்குறுதிக்கும் வித்தியாசம்.
ஆ, ஓகே ஓகே, புரியுது.
கிட்டத்தட்ட இந்த பத்தாயிரம் ரூபாய் என்பது டோக்கன் அட்வான்ஸ். என் நினைவு சரியாக இருக்கும்னா அறுபது லட்சத்துலேருந்து எழுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு வேண்டி அது போயிருக்குன்றாங்க.
ம்.
கிரெடிட் ஆயிடுச்சு பேங்க்கில்.
ஓகே, ரைட் ஆயிடுச்சு.
அப்போ பெண்களை பொறுத்தவரையில என்ன பார்த்தாங்கன்னா, ஓகே நமக்கு நிதிஷ் வந்து ஏதோ செய்கிறாரு அப்படின்னு.
சரி.
அதனால தான் அந்த பெண்கள் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஏழுலேருந்து ஒம்பது சதவீதம் அதிகமாக வந்து ஓட்டு போட்டிருக்காங்க கடந்த தேர்தலை விட.
ம்.
அப்போ நிறைய வியூக வகுப்பாளர்களுக்கும் பெண்கள் பொதுவாக வந்து ஓட்டு போடுறாங்கன்னா அவங்கள புரிஞ்சுக்கிறது கஷ்டம். நீங்கள் எக்ஸிட் போலில் போயிட்டு நீங்கள் யாருக்கு வாக்குன்னா ஆண்களை பொறுத்தவரை ஓரளவுக்கு சொல்லிடுவாங்க, இல்லைங்க இந்த கவர்மெண்ட் நல்லா இருக்குது, இந்த கவர்மெண்ட் நல்லா இல்லை, இந்த கவர்மெண்ட் தோற்று போயிடணும் அப்படின்னு ஆண்கள் சொல்லுவாங்க. பெண்கள் வந்து கம்முன்னு சிரிச்சுட்டு போயிடுவாங்க. என்ன நினைக்கிறாங்கன்னே தெரியாது.
ம்.
பெண்களுக்கு அந்த எதை எவ்வளவு சொல்லணுமோ அவ்வளோதான் சொல்லணும் அரசியலை பொறுத்தவரையிலும். மற்ற கதைலாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் பேசுவாங்க. நான் அரசியல் ரீதியாக நீங்கள் போய் அவங்ககிட்ட ஒரு கேள்விக்கு பதில் கேட்டிங்கன்னா அவங்க வந்து ஒன்றும் பேச மாட்டாங்க, இல்லைன்னா அமைதியாக போய்டும். ரொம்ப கம்மி பேர் தான் சொல்லுவாங்க. பெண்களோட வாக்குகளை கணிக்கிறதுன்றது ரொம்ப ஒரு கடினமான ஒரு செயல். அதனால தான் எந்த எக்ஸிட் போலிலையும் இப்படி ஒரு வெற்றி வருன்ற மாதிரி தெரியும். காங்கிரஸ் வீட்டில் நெருப்பு பற்றி எரியுது. நீங்கள் என்னடானா வந்துட்டு இன்னமும் தேர்தல் ஆணையம் அவங்க இவங்க அவங்க சரியாக செய்யலை, அவர் ராமர் கோயில் கட்டிட்டாரு, இவர் வந்து அனுமானுக்கு அதை பேசுகிறாரு, இது வந்து இந்துத்துவாவோட கொள்கை, இதை நான் எதிர்க்கிறேன், இந்த அரசியல்லாம் இனிமேல் எடுபடாது. நீங்கள் வந்து ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், எதிரியோட ஆயுதம் ஃபஸ்ட்டு எதுன்னு புரிஞ்சுக்கணும்.
இந்துத்துவா பேசிட்டு அவங்கன்னா வெறும் இந்துத்துவா இந்துக்களே ஒன்று சேருங்கன்ட்டாங்கன்னு இருந்தாங்க.
ம்.
மாஞ்சியை போய் சேர்த்துக்கிறாங்க கூட்டணியில், சிராக் பாஸ்வானை கூட்டணியில் சேர்த்துக்கிறாங்க.
சேர்த்துக்கிறாங்க. ம்.
பிரச்சனை எதுவும் வரக்கூடாது, நூற்றி ஒரு சீட்டு நூற்றி ஒரு சீட்டு பிரிக்கிறாங்க. முதல்ல வந்து காங்கிரஸ் கட்சிக்கு இவ்வளவு சீட்டு கொடுத்ததே தப்பு. போன வாட்டி ஐயா சிதம்பரம் வந்து அங்கே போய் சொல்லியிருக்காரு, காங்கிரஸ் கட்சி இவ்வளோ சீட்டு வாங்காமல் நம்ம சக்திக்கு ஏற்ற மாதிரி வாங்கியிருந்தோன்னா இன்றைக்கி வந்து பீகாரில் வந்து நம்மளோட கூட்டணி ஆட்சி இருந்திருக்குன்றது சத்தியமான உண்மை அது.
இல்லை, இப்போ அவரே வந்து இதை சீரியஸாக எடுக்கல, அவர் வெளிநாட்டில் இருக்கிறாருன்னு விமர்சனம் பண்றாங்க.
இல்லை அதுதாங்க, அடிக்கடி இந்த வெளிநாடு போகிறவங்க, இந்த சுற்றுறவங்க, பங்களா அரசியல் பண்ணுறவங்க, பண்ணையிலேயே உட்காந்துருக்கவங்களாம் இதெல்லாம் பாடம் இது.
பட் இப்போ இந்த ஓட்சோரியிலலாம் வந்து அவர் நல்லா ஸ்ட்ரைக் பண்ற மாதிரி தான் தெரிஞ்சுது.
அதாங்க, இதெல்லாம் மாயைங்க. ஓட்சோரி, இந்துத்துவாவை எதிர்த்து பேசுறது எல்லாம் எடுபட்டது.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு தமிழகத்தில் எடுத்துக்கோங்க, இலங்கை பிரச்சனை பேசும்போது நம்ம உணர்வு பூர்வமாக நம்ம கண்ணு கலங்குங்க. ஆனால் ஓட்டுன்னு வரும்போது ஜனங்க அப்படி போடுறதில்ல.
ம்.
எனக்கு எது பிரதானம்னு தோணுதோ, எனக்கு எது முக்கியத்துவம்னு தோணுதோ அது தோணாது. இப்போ ஓட்சோரி சொல்கிறாங்க இல்லைங்களா, இப்போ அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கியிருந்தா ஒரு பேச்சுக்கு நான் கேட்குறேன், ஜனங்க வந்து லட்சக்கணக்கில் அங்கங்கே தேங்கியிருப்பாங்கல்ல, என் ஓட்டு இல்லைன்னு சொல்லியிருப்பாங்கல்ல.
எஸ்.
ஜனங்க எங்கே சொல்லலை? ஏன் சொல்லலை?
ம்.
பயம்லாம் கிடையாது. என்னன்னா ஒருத்தருக்கு ரெண்டு மூணு இடத்துல ஓட்டு இருந்திருக்குது, கண்டிப்பாக இவ்வளோ நடந்தும் நீக்கியிருப்பாங்க. நான் நீக்கியிருக்க மாட்டாங்கன்னு சொல்லலை, நியாயமாக இந்த தேர்தல் நடந்ததுன்ற அந்த புள்ளியில் நான் போகல.
ம்.
என்னால் காங்கிரஸ்காரர்கள் சொல்லுகிற மாதிரி பேச முடியாது. இப்போ நீங்கள் பேசிங்கன்னா அடுத்த இன்னொரு மாநிலமும் தோப்பீங்க உங்களுக்கு. அதாவது நீங்கள் வந்து பாருங்க, ராஜ்யசபா தேர்தலில் கூட தோக்குறீங்க. ராஜ்யசபா தேர்தல் எப்படின்னா ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்கன்னா அந்த கட்சி ஒரு ராஜ்யசபா ஜெயிக்கணும், அதுதான் முறை, அதுதான் தர்மம்.
அவங்க நாமினேட் பண்ண.
அந்த முப்பத்தாறு ஓட்டுலேயே வந்து மாற்றி ஓட்டு போட்டு நீங்கள் தோக்குறீங்க. அப்போ அது தோத்ததுக்கு யார் காரணம்? என்ன நீங்கள் நடவடிக்கை எடுத்தீங்க? எதனா எடுத்தீங்களா? முத்த சுப்ரீம் கோர்ட்டு வழக்கறிஞரே தோக்குறாரு, மெத்த படித்த.
ம்.
அப்போ நீங்கள் எதுவுமே பண்ணலை. இமாச்சல பிரதேசத்தில் பார்த்தோம். அதே மாதிரி மத்திய பிரதேசத்தில் ஒரு நேரத்தில் வந்து அகிலேஷ் வந்து ஒரு அஞ்சு சீட்டோ பத்து சீட்டோ கேட்குறாரு. ஆ நாங்கள் அப்படியே ஜெயிச்சிருவோம். கமல்நாத் பண்ணார் அந்த வேலையை, நாங்கள் அப்படியே ஜெயிச்சிருவோம், படுத்துக்கிட்டு ஜெயிச்சிருவோம், மொத்தமாக பியூஸ் போச்சு.
ம்.
அதே மாதிரி ஹரியானா கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசுகிறாங்க, ஊடகத்துலேயும் செய்தி வருது, எக்ஸிட் போலும் வருது. அதே மாதிரி அந்த இடத்த தோத்துங்க.
ம்.
இப்போ உத்தரப்பிரதேசில் கூட அன்னைக்கு அது ஓரளவுக்கு உத்தரப்பிரதேசில் வந்து மோடியே ஒரு சில ஒரு ஒரு சில ரவுண்டில் பின்னாடி போயிட்டு திருப்பி வந்தாங்கன்னா அதற்கு முழு காரணம் அகிலேஷோட உழைப்பு தான்.
ம்.
அகிலேஷ் சமாஜ்வாடி கட்சியினுடைய அந்த எழுச்சி, அவங்களோட உழைப்புலாம் அங்கே திருப்பி வந்திருக்கு. அதனால் இனிமேல்ட்டு வந்து காங்கிரஸ் வந்து பிஜேபி என்ன பண்ணுது?
காங்கிரஸ் உடனே கூட்டணி வச்சுக்கலையா, காங்கிரஸ் நீ கைட்டி விடுறியா, உனக்கு நான் என்ன வேணுமோ பண்ணுறேன், உன் கூட சேர்ந்து நான் பயணம் பண்ணுறேன் வா அப்படின்ற அந்த மனநிலையில் பிஜேபி இருக்குது.
ம்
ஓ எல்ஜேபிக்கு அதான ஆச்சு, சிராக் பாஸ்வானுக்கு உனக்காக எனக்கான்னும் போது இறங்கி போகுது இல்லை பெரிய கட்சி, இவங்க ஏன் இறங்கி போக மாட்டேன்றான்?
ம் ம்
ஒவைசியோட இவங்களுக்கு என்ன பிரச்சனை? இல்லை ஒவைசி அம்பலப்படுத்திருக்கணும். என்ன பண்ணியிருக்கணும்? நாங்கள் வந்து மதவாதத்துக்கு எதிரானவர்கள், நாங்கள் வந்து கூட்டணிக்கு கூப்பிட்றோம், ஆனால் அசாதுதீன் ஓவைசி வரமாட்டேன்றார். திரும்ப திரும்ப இதே வேலையை பண்ணுறாரு.
பண்றாரு. ஓகே,
முஸ்லீம்களை பிரித்து முஸ்லீம்ஸ் வேற ஹிந்து வேறன்னு சொல்லிட்டு இவர் வந்து பச்சை அயோக்கியதனம் பண்ணுறாரு.
பிரிச்சு விடுறாரு, அவங்கள வின் பண்ண வைக்கிறாரு.
நீங்கள் அப்படி இனிமேல் போட்டிங்கன்னா நாங்கள் இனிமேல் இந்த சிறுபான்மையினருக்குள்ளே போதும், நாங்கள் சிறுபான்மையினரை கொண்டாடி தலையில் வச்சு நாசமாக போனது போதும், இனிமேல் நாங்கள் பொதுவாக நாங்கள் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அரசியல் எடுத்துருக்கணும்.
ம்
அப்போ அந்த அரசியல் எடுப்பா எடுத்திருப்பாங்க. இல்லை அசாதுதீன் ஓவைசி போன்றவர்களை எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இன்றைக்கி இந்த பிரச்சனை கிடையாது. அப்போ என்ன ஆகுது, பிஜேபிக்கு இந்த அரசியல் பண்ணுறது ஈஸியாக இருக்குது.
ம்
ஒரு இருபது சிறுபான்மையினரையோ இல்லை கிறிஸ்துவர்களோ இஸ்லாமியர்கள் காட்டிட்டு எண்பது பேரை மூளை சலவை செய்வது. மூளை சலவை என்பது யாருமே செய்யக்கூடாதுன்றது என்னோட புரிதல்.
ம்
அப்போ மூளை சலவை செய்கிறாங்கன்னு தெரியும் போது அதற்கு மாற்று அரசியல் மாற்று சிந்தனை நீங்கள் தான் பண்ணணும். திருப்பி திருப்பி மறுபடியும் வந்து இது இந்துத்துவ அரசியல், இதை நாங்கள் எதிர்க்கிறோம்னா எதிருங்க, எதிர்த்து தோற்று போங்க. எவ்வளோ வாட்டி தோற்று போவீங்க? வெறும் கோயிலை கட்டிட்டு ஏமாற்றிட்டு ஜெயிச்சுட்டு போவாங்க, நீங்கள் வேடிக்கை பார்ப்பீங்க.
நன்றி சார்.
நன்றி.